கடும் கஷ்டம். அவருக்கு வந்து உழைக்கிறல்ல, அப்படியே இருந்தவருக்கு மனநோய் ஆயிட்டுது. இப்போ விரதத்தோட இருக்கிறா. அந்த விரதத்தை ஒரு நேரம் கூட சாப்பிடுறது.
தீபாவளியை முன்னிட்டு எங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்கிட்டு வரோம். நம்முடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கணும் தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த வகையில் எங்களுக்கு உண்மையிலே வந்து சரியான ஓட்டமாக இருக்குது. ஏண்டா நாளைய தினம் தீபாவளி, அப்போ அதுக்குள்ளே வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளை முடிஞ்ச வரைக்கும் கொடுத்து முடிக்கணும். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு நான் களுதாவளை என்ற இடத்தை வந்திருக்கிறோம். களுதாவளையில் பிரதேச சபை இருக்கின்றது. பிரதேச சபைக்கு இந்த பக்கமாக வந்து ஒரு 8-9வது வீடு தான் நாங்கள் இந்த இடத்த வந்திருக்கின்றோம் உதவி செய்யறதுக்காக வேண்டி. இப்போ அந்த அண்ணாவுக்கு வந்து மனநிலை, அவங்க வந்து தீபாவளியை கொண்டாட முடியாமல் இருக்காங்க தம்பி அப்படின்ற ஒரு அக்கா வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இப்போ அங்கே வந்திருக்கின்ற இப்போ அங்கே போயிட்டு அவங்களோட நேரடியாக பேசி நம்ம வந்து மற்ற தகவல்களை கேட்டு தெரிஞ்சு கொண்டு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வழங்கலாம். மேலதிகமான உதவிகளை நீங்கள் செய்கிறதாக இருந்தால் நாங்கள் வந்து இப்போ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அவங்களோட தகவல்களையும் திரட்டி போட்டு கொண்டிருக்கோம். அப்போ நீங்கள் பார்த்து விட்டு உங்களால் முடிஞ்சவர்களுக்கு நீங்கள் வந்து முன் வந்து உதவிகளை செய்யலாம். அப்போ அந்த வகையில் உள்ளே போய் பேசலாம். ஏன்னா நின்று நிறைய நேரம் பேசுறதுக்கான டைம் இல்லை. ஏன்னா அந்த இருக்கிற நாளைக்குள்ளே வந்து நாங்கள் மேக்சிமம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உதவிகளை வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஓடி திரிஞ்சு கொண்டிருக்கோம். இப்போ நாம நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வழங்கிட்டு போகலாம். அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்னக்கா?
இந்த சதீஸ்வரன் அனுதா.
இப்போ வந்து உங்களோட அந்த வாழ்க்கை வாழ்வாரம் எல்லாம் என்ன மாதிரி இருக்கா போய் கொண்டிருக்கு?
கஷ்டம்தான். நான் இப்போ அவருக்கு மனநோய் பிரச்சனை. இப்போ ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, 15 வயது உண்டு, 14 வயசு உண்டு. படிக்கிறதுக்கெல்லாம் கஷ்டம், வகுப்புக்கு போகிறதுக்கு. அவர் தொழில் செய்கிற ஏலாமண்ணா இப்போ கிளி கொப்பி எல்லாம் இருக்குது. ஓ.
இப்போ அந்த அண்ணாவுக்கு வந்து மனநோய் வந்து இப்போ எவ்வளோ காலம் அக்கா?
இப்போ அவருக்கு இப்போ 6 வருஷம்.
6 வருஷம்.
6 வருஷம்.
அப்போ அவருக்கு அந்த மனநோய் வந்ததுக்கு பிறகு நீங்க வந்து என்ன தொழிற்சிருந்தீங்க? அவர் கூட குடும்ப
நாங்கள் அந்த குடும்ப இதுகளை எப்பயாவது இருந்து ஒரு கூலி வேலைக்கு போவாருமண்ணா. இந்த வேலைக்கு மேசன் வேலைக்கு போவார்.
ஆ
முதல் தைச்சவர்.
ஆ
இப்போ தைக்கே இல்லை ஆளுக்கு. குளிச்சப்பட்ட கொஞ்சம் சவுப்பு மாதிரி.
ஆ அடுத்த தீபாவளி நாளைக்கு என்ன?
ஓ. ம்.
அப்போ தீபாவளிக்கு ஏதாவது உடுப்படுத்தீங்களா என்ன மாதிரி?
இல்லை இல்லை, எடுக்கலை நாங்கள்.
ஒன்றும் எடுக்கல. உங்களை வந்தாக்கா எங்களுக்கு ஒரு அக்கா வந்து அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. அப்போ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்துட்டு வாரோம். இப்போ அடுத்த கட்டமாக்கா இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் உங்களுக்கு முன் வந்து ஏதாவது உதவிகளை செய்யணுமெண்டா நீங்கள் என்ன உதவிகளை எதிர்பார்க்கீங்க?
அவங்க படிக்கிறதுக்கு நான் உதவி
படிக்கிறதுக்குண்டா மாதம் மாதம் எவ்வளவு வேணும்? எத்தனை ஆண்டு படிக்காங்க?
ஒரு ஆள் 10ஆம் ஆண்டு, ஒரு ஆள் 9ஆம் ஆண்டு.
ஆ
வகுப்புக்கு போகிறதுக்கெல்லாம் இப்போ ஒரு ஆள் போகிற இல்லைன்னா அண்ணா போகிறவர் வகுப்புக்கு.
ஆ
கஷ்டப்பட்டு தான் போகிறவர் வகுப்புக்கு. படிக்கிறாங்க ரெண்டு நாள் கட்டித்தானே.
ஆ அப்படியே களுதாவளையில் என்ன அட்ரஸ் அக்கா இருக்கிறது?
இது பிரதான வீதி, களுதாவளை 4, களுவாஞ்சிக்குடி.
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 அவங்களோட பேரையும் திரும்ப ஒருக்கா சொல்லிவிடுங்க. இப்போ யாராவது வீடியோ பார்த்துட்டு இங்கே நேரடியாக வாரவங்களும் வருவாங்க.
ஆ ஆ சதீஸ்வரன் அனுதா அந்த அத்துவசை போட்டால் சரி.
ஆ
பிரதான வீதி, களுதாவளை 4, களுவாஞ்சிக்குடி.
ஆ சரி, அதோட அந்த அண்ணாவோட கொஞ்சம் பேசிடலாமா?
அண்ணா அவர்கிட்ட ஃபோன் இல்லைம்மா. அவங்களோட அப்பா அம்மாட்ட விட்டு போனவர். அவங்களோட அம்மாட்ட வீட்டில் இல்லை.
ஆறு இல்லை, வீட்டு இல்லை நாள். ஆ, അവിടെ இந்த இருக்கிற வீடாக்கா இது யாரு வீடு? எப்படி நீங்க கட்டுனதா இல்ல அரசாங்கத்துல இருந்ததா?
எப்படி ஏண்டா நிறுவனம் போட்டு நாங்கள் வரலம்மா. நாங்கள் முதங்க இந்த வாடகைக்கு இருந்து வந்த நாங்கள், வாடகைக்கு இருந்து வந்த நாங்கள் ஒரு நிறுவனம் போட்டு முதல் கனகால அம்மா அவங்க கட்டினேன், அம்மா அவங்க கட்டினேன்.
ஆ ஆ
நாங்கள் இப்போ அம்மா அவங்க கட்டினதில் அதில் இப்போ என்ன எழுதி தராமல் இருக்குது அது.
ஆ சரி சரி. அப்ப இந்த வளவு வந்து உங்களோட சொந்த வளவும் இல்லை?
இல்லை, சொந்த வளவு இல்லை, எங்களோட வீட்டில் இல்லை.
ஆறரை வளவுன்னு சொன்னீங்க?
இது அம்மா அவங்க தந்த இன்னும் எழுதல, எழுதல.
ஆ ஆ ஆ.
அது எங்களோட வீட்டில் இல்லை இப்போ அது.
அப்ப இந்த இருக்கிற இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்காக்கள் தற்போதைக்கு இருந்து கொண்டு இருக்காங்க. இப்ப இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து கட்டல, அரசாங்கத்தால இந்த வீடு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல இருந்து கொண்டு தான் இப்ப இந்த அக்கா வந்து, நீங்களும் வேலைக்கு ஏதாவது போறீங்களாக்கா?
இல்லை, போடலம்மா, போடல.
நீங்க போறல. ஆ. அப்ப அண்ணா வந்து இப்ப இடைக்கிட வேலைக்கு போனா என்ன வேலைக்கு அக்கா போவாரு?
மேசம்பையில் தைக்கிறது இப்போ தையலும் இல்லை தானே, அதுகளுக்கு போவாங்கம்மா இருந்து இருந்து போட்டு.
ம் ம் சரி, ஓகேக்கா, ஒன்றும் யோசிக்காதீங்க.
ஆ ஆ
தீபாவளி நல்லபடியா கொண்டாடுங்க. மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கக்குள்ள நாங்க வாரோம், சரியா?
சரியா.
அதோட இந்தாங்கக்கா,
ஆ
வாங்க. இதுல இந்த அரிசி மூடை, இது அடுத்தது சின்ன பிள்ளைகள் இருக்கு என்ன, இதுக்குள்ள அந்த வெடி, அதை கீழே வைங்க அரிசி.
ம் ஓ
நான் இதுக்குள்ள வந்து அந்த வெடியெல்லாம் இருக்குது, அதை வச்சுக்கோங்க.
ம்
அடுத்தது இந்தாங்க மாப்பட்டி ஒன்று வாங்கி, இந்த அங்கர்பட்டி.
ஆ ஆ
அதோட இதுல கொஞ்சம் காசு இருக்காக்கா, தீபாவளியை கொண்டாடுங்க.
ஆ
உடுப்படுக்கலன்னு சொன்னீங்க என்ன, இதை வந்து பிள்ளைகளுக்கு உடுப்படுத்து கொடுங்க.
ஓ
அதுல எவ்வளவு இருக்குன்ற எண்ணி பாருங்க.
5000 6000 6170.
6170 ரூபாய். இப்ப இந்த ஒவ்வொரு ஆட்களுக்கு நாங்க 10,000 ரூபாய் பெறுமதியான பொருட்களோ ஏதோ ஒரு வகையில் அவங்களோட நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி செய்துட்டு வரோம்.
ஓ ம் ம்
அப்ப இதுக்கு எல்லாம் அந்த செலவுகள் போக மீதமா இருக்கிற பணம் தான் அது, சரியாக்கா?
ம்
அப்ப இந்த உதவியை அமெரிக்காவில் கூடிய லவன் அண்ணா செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆ ஓ உங்களுக்கு நன்றி என்று சொல்கிறோம் நாங்கள் உதவி செய்ததுக்கு நன்றி.
ஆ
ஓ சந்தோஷம் உங்களுக்கு தந்தது.
ம் சரியாக்கா, ஓகே.
ஓ
இப்ப அண்ணா இப்ப வந்தா இப்பக்கா சந்திக்கல அவர் இருக்கக்குள்ள?
அவர் இருக்கக்குள்ள நாளைக்கு ஓ காலையில் நாங்கள் அவரை நிப்பாட்டி வைப்போம்.
நாளைக்கு வருவாங்கன்னு. ஆ
வேலைக்கு போகிறோன்னு சொன்னால் அப்போ வேலை இல்லாட்டி நிற்பேன், நிப்பாட்டி வைக்கும்.
ஆ அப்படிங்களா? இப்ப அண்ணாவுக்கு வந்து எத்தனை வயசாக்கா?
அவருக்கு இப்போ 45 46 வயசு.
ஆ
ஓ 47.
ஆ.
அதோட உங்களை வந்து அறிமுகப்படுத்தின இந்த அக்கா தான் அக்கா. அந்த அக்கா அந்த அக்காவுக்கு நன்றி சொல்லுங்க.
ஓ எங்கிட்ட பெரிய மடம் அதுதான் அவ. ஓ ஓ
நாங்க இந்த வீடியோ அக்கா யூடியூப், டிக்டாக், ஃபேஸ்புக்லாம் போடுவோம். உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, போடுங்க, அது பிரச்சனை இல்லை.
ஆ
ஓ
சரி அக்கா. அக்கா நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அவங்கள பற்றி? அதோட இந்த அக்காவை வந்து அறிமுகப்படுத்தின அந்த அக்காவை வந்து பக்கத்துல ரெண்டு ஒன்று இருக்காங்க. அந்த அக்கா டைம் வந்து நாம பேசிக்கொள்ளலாம். வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
வணக்கம் தம்பி. என் பேரு தயானந்தி, ஸ்ரீதரன் தயானந்தி.
இவங்களுக்கு என்ன மாதிரி அக்கா உங்களோட நிலைமையை பத்தி சொல்லுங்களேன்.
இவங்களோட நிலைமை வந்து தம்பி கடும் கஷ்டம். அவருக்கு வந்து உழைக்கிறல்ல, அப்படியே இருந்தவருக்கு மனநோய் ஆயிட்டுது. ஓ சரியான கஷ்டம். இவங்களுக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. பள்ளி செலவுக்கும் கடும் கஷ்டம். நான் இருந்திருந்தேங்கிறது நெடுக வந்து உதவி செய்யல, அதுதானே. அப்ப நான் தான் போனேன். நான் இதுல நீ வீடியோ சேனல்ல போட்டிருந்தீங்க, அதை பார்த்து தான் நான் இவங்களுக்கு உங்களோட அறிமுகமாகி இவங்களை நான் இது செய்து வச்சேன்னா கடும் கஷ்டப்பட்ட குடும்பம் இது.
இவங்களுக்கு அக்கா இப்ப இந்த உதவியை தாண்டி நம்மளோட வீடியோ பார்க்குறவர்கள் மேலதிக உதவிகள் வேற ஏதாவது செய்யணும்னா என்ன உதவிகள் அவங்க செய்யும்?
ஓ வீடியோ பார்க்குற இந்த உறவுகள் வந்து இவங்களுக்கு இந்த பிள்ளைன்ற பள்ளி செலவுகள், ஓ அதுகளுக்கு கொஞ்சம் நிதி உதவிகள் கொஞ்சம் செய்தா நல்லா இருக்கும் தம்பி. சாப்பாட்டுக்கு கூட உங்களுக்கு கஷ்டம். இப்போ விரதத்தோட இருக்கிறா, அந்த விரதத்தை ஒரு நேரம் கூட சாப்பிடுறது கூட அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது. அப்படி கஷ்டத்துல இருக்கிறாங்க தம்பி. ஏன்னா அவர் உங்க மனநோய் தானே, அவர் உழைக்கிறல்ல, அவரு கூலி தொழிலுக்கு போறவர், மேசன் தொழில்கள் அப்படி அது நெடுக வர மாட்டேது தானே. எப்ப இருந்து ஓட்டு வருகும், இல்லை 2000 அப்படி கொடுப்பாங்க. கொடுத்தா அது காணாது தானே. பிள்ளைற படிப்பு செலவு என்ன, இப்ப இது பொருள்கள் சாமான்கள் எல்லாம் விலை தானே, கடும் கஷ்டம் அவங்களுக்கு.
சரி ஓகேக்கா.
சரி தம்பி, ஓகே.
அஷியாக்கா.
சரி ஓகே. இந்த அக்கா வந்து பேசினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓ ஓ
உண்மையிலே இந்த அக்கா வந்து என்ன தொடர்பு கொண்டு இந்த அக்காவோட நிலைமையை சொல்லும் போது எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பரிதாபமாக இருந்துச்சு.
ஓ
என்ன சொன்னா, அந்த விரத துண்டுக்குள்ளே கூட அந்த ஒரு நேர சாப்பாடு கூட சாப்பிட இல்லாமல் இருக்கு தம்பி. நீங்கள் காசு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நீங்கள் அவங்களை சாப்பிட்றதுக்கான உலர்ண பொருட்களாவது கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த அக்கா எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்போ அதற்குனாங்க தான் நாங்களும் இன்றைக்கு அவசர அவசரமாக வந்திருந்தோம். அதோட உண்மையிலே இந்த குறிப்பிட்ட நாளைக்குள்ளே வந்து நிறைய கோல் எல்லாத்தையும் வந்து நான் ஆன்சர் பண்ணி எல்லாரோடையும் நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணேன்னா அதையும் தாண்டி யாரையாவது கைவிட்டிருந்தாண்டா கண்டிப்பாக வந்து மன்னிச்சு கொள்ளுங்க. ஏண்டா அந்த உதவி தேவைப்படுறவங்க நம்ம வந்து உண்மையிலேயே அவசரமாக நமக்கு அடிப்பாங்க. அந்த வீடியோ பார்த்து நாங்கள் போட்டிருந்தோம் உதவி செய்ய போகிறோம்னு சொல்லி 10,000 ரூபாயான உதவி. அப்போ ஓகே சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஆ போயிட்டு வாங்கம்மா. சரியா?
வேற ஏதாவது சொல்ல போறீங்களா?
வேற ஓ நன்றி சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன்.
பெரிய உதவி செய்தது நன்றி சொல்லுங்க. இல்ல, இந்த பெரிய உதவி செய்த உங்களுக்கு நன்றி சொல்லுங்க.
ஓ சொல்லிட்டேன், நன்றி நன்றி சொல்லிட்டேன் நான்.
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம்
ஓ சொல்லிட்டேன் நான், பெரிய உதவி செஞ்சது சொல்லிட்டேன் நான்.
ஆ சரியாக்கா, போயிட்டு வரோம், வந்து சந்தியுமா?
ஓ ஆ ஆ ஆ நாளைக்கு வந்தவரை சந்திக்கிறேன்டா, நீங்கம்ண்ணா.
சரி ஓகே அம்மா. சரி, அப்புறம் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், கண்டிப்பா வாரம். அக்கா, நீங்க ஒருக்கா வாட்ஸ்அப்ல அந்த அண்ணாட போட்டோ எனக்கு எனக்கு அனுப்பி விடுங்க.
அனுப்பி வைக்கிறோம்.
வந்தாங்க, அனுப்பி விடுங்க. சரியா அக்கா?
அனுப்பி வைக்கிறேன்.
சரி, ஓகே ஓகே, நன்றி அக்கா.
போயிட்டு
தீபாவளியை கொண்டாடி கொண்டு யோசிக்காதீங்க. முன்கூட்டிய தீபாவளி வாழ்த்துக்களா.
வாழ்த்துக்கள் முன்னா உங்களுக்கு இதா.
சரி, ஓகே ஓகே.